ஒண்ணே <Gan> <tare> <żeby så>

என்னையா சொன்னா சார் அது நல்ல நோட்டு தாயா இது நோட்டு கூடு என்னடா இது என்னடா பண்றது என்னையா வழக்கமா வியாபாரத்துக்கு ஒரு கிழவி தானே வருவா நீ வந்திருக்கிறீ புதுசா அதே கேள்விதா ஐயா

மன்மதை லேலையை வென்றார் உண்டோ, பாடுமா. சுலாக்குதா, பாகபதர் காலுக்குல் இருந்து நகரமாடியே. அடி வாடி எங்க பக்குழங்க. யா, யாருபாத்து பார்க்கிறான். அந்த பாட்ட வாசின. அப்ப சரி. எது என்ன மனாம், இது கொஞ்சம் ஏறக்கு? இத கேளு. டாரியா கேளே என்னடா வாசிக்க மாட்டேங்குதே இது வாசிக்காதரா அந்த பொண்ணு கிட்ட இருக்குதே அதுக்குள்ள தான் அந்த பாட் இருக்குது யாமந்திர அதரா ஆமா அத குடி ஏய் எல்லாம் ஒண்ணுதான் அந்த

பண்றது வேற இது நாளைக்கு வரையா வேற எங்கயாவது மாத்தி குடுக்குறேன் நாளைக்கா ஒன்ன நம்பியா உன் திருட்டு மொழிய பார்த்தா நம்புற மாதிரியா இருக்கு என்ன நீ ரொம்ப பேசுற அப்புறம் எனக்கு பொல்லாத கோபம் வரும் உன் கோபம் என்னென்ன பண்ணும் மரியாதையா காசு கீழே வைக்கும் நடக்கிறதே வேற ஜாக்கிரத என்னடா விஷயம் ஒண்ணு இல்லன்னு இந்த நோட்டு செல்லாதான் வேற குடுக்கறது இருந்தா இப்படி எல்லாம் கேவலப்படுவோம் நோட்டு கொடு

என்ன மனு சொல்லுங்க சார் நான் கொண்டாடி ஏதோ இருக்கும் நீங்க இல்லாம